இன்றைக்கு நம்ம நெல்லிக்காய் சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 4 ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். 5 கூட போட்டுக்கலாம். ஆயில் நிறைய இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஆயில் கொஞ்சம் காயிட்டோம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. பருப்பு நல்லா இடையில கடிபடும் போது நல்லாயிருக்கும். சீரகம் ஒரு 3/4 ஸ்பூனு பொரிட்டோம். இப்போ வந்து ஒரு 2 பல்லு பூண்டு நான் வந்து நல்லா கொஞ்சம் இடித்து வச்சுருக்கேன். 2 பல்லு பெரிய பல்லாக இருக்கிறதுனால அதை கட் பண்ணி இடித்து வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். சின்ன துண்டு இஞ்சி அது பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். முந்திரி கொஞ்சம் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் 2 கீரி போட்டுக்கலாம். கேரட் துருவி ஒரு சின்ன சைஸு கேரட்டு 2 போட்டிருக்கேன் நான். நீங்கள் பெருசாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, அதுவும் போட்டுப்போம். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான். கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம்.
இந்த சாதம் ரொம்ப ஈஸி, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெல்லிக்காயில் என்ன சத்து இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் நெல்லிக்காய் சாதம் ரொம்ப நல்லது. லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை நம்ம பண்ணி கொடுத்து அனுப்பலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கலராக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம துருவி வச்ச 4 நெல்லிக்காய் அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஸ்டவ் வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். இந்த ரைஸுக்கு ஏற்ற சால்ட்டு நான் போட்டுக்கிறேன், பிங்க் சால்ட்டு. ரைஸில் வந்து நான் சால்ட்டு போட்டு தான் வடிப்பேன் எப்பவுமே, அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. சிலருக்கு வந்து நெல்லிக்காய் வந்து ஜூஸாக குடித்தா கோல்டு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சாதம் பண்ணும்போது கோல்டு பிடிக்கிற சான்ஸ் கிடையாது.
கொஞ்சம் வதங்கட்டும் நெல்லிக்காய். நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வடித்த சாதத்தை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பார்க்கவே அழகாக இருக்குது. கடைசியாக நம்ம கொஞ்சம் மல்லி தழையை போட்டு ஒரு கலரிடலாம். அவ்வளோதான், நெல்லிக்காய் சாதம் ரெடி.